அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி உச்சி பிள்ளையார் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உச்சி கோவிலை பற்றி நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கோவிலும் கூட. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் வந்து போர் புரிஞ்சார் இல்லையா ராவணனோட. அப்போ அந்த ராவணனோட போர் புரிஞ்சு வெற்றி பெற்று அயோத்திக்கு வராரு. அப்போ அயோத்திக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து பட்டாபிஷேகம் நடக்குது. அந்த பட்டாபிஷேகத்தில் வந்து விபீஷணனும் கலந்துட்டான். விபீஷணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராவணனோட தம்பி தான். ஆனால் ராவணன் வந்து தப்பு செய்கிறான்னு தெரிஞ்சு ராமர் கூட வந்து சேர்ந்துண்டு அவருக்கு துணையாக இருந்து வெற்றி பெறத்துக்கு விபீஷணனும் ஒரு காரணமாக இருந்தான். அதனால் விபீஷணனும் அயோத்திக்கு வந்து ராமருடைய பட்டாபிஷேகத்தில் கலந்துக்கிறாரு. கலந்துட்டதுக்கப்புறமா ராமருக்கு வந்து நம்ம கூட வந்து போரில் வந்து வெற்றி பெறத்துக்கு விபீஷணனும் ஒரு காரணமாச்சே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஏதாவது ஒரு ப்ரைஸ், அதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அவருக்கு வந்து ஒரு ரங்கநாதர் சிலையை கொடுக்குறாரு. அந்த ரங்கநாதர் சிலை என்னென்னா, அவங்களுடைய வம்சமாக அதை வந்து பூஜை பண்ணிட்டு வர ஒரு சிலை. அதை வந்து அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா ராவணனுடைய தம்பி அவனே வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான்றது ஒரு பெரிய விஷயமாச்சுன்றதுனால வழி வழியாக பூஜை பண்ணின்னு வந்த அந்த ரங்கநாத சிலையை அவருக்கு எடுத்து கொடுக்குறாரு. ஆனால் இதை வந்து தேவர்கள்லாம் விரும்பலை. ஏன்னா என்ன தான் வந்து நமக்கு நல்லது செஞ்சிருந்தாலும் அவன் வந்து ஒரு அசுரன்தான். அதனால் அவனுக்கு இதை கொடுக்கறதுல தேவர்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. அதனால் தேவர்கள்லாம் போய் விநாயகர்கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி அவன் வந்து அசுர குலத்தில் சேர்ந்தவன், அதனால் இந்த சிலை வந்து அவர்கிட்ட இருக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லி சொல்லும் போது, சரி அதுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும் போது விபீஷணன் போயின்னு இருக்கான் அவனுடைய ஊருக்கு இலங்கைக்கு போயின்னு இருக்கும்போது நடுவில் வந்து சந்தியாவந்தனம் பண்ணுறது ஒரு இது, அதனால் பண்ணுறாங்க. ஒரு மாலை நேரம் வந்தவுடனே சந்தியாவந்தனம் பண்ணுறாங்க. சந்தியாவந்தனம் பண்ணும்போது ஆனால் அந்த ஒரு கண்டிஷனோடு தான் இதை கொடுக்குறாரு ராமரும். என்னென்னா, இதை வந்து கீழே வச்சுட்டா அந்த இடத்துலையே இப்போ திருஷ்டி ஆகிடும், அதுக்கப்புறம் எடுக்க முடியாதுன்ற ஒரு கண்டிஷனோடு தான் கொடுத்துருக்காரு. இதை தெரிஞ்சு ராவணன் வந்து விபீஷணனை வந்து என்ன செய்யறதுன்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்க்குறாரு. யாரும் காணோம். அங்கே ஒரு சிறுவன் மட்டும் விளையாடிட்டு இருக்காரு. அந்த சிறுவனை கூப்பிட்டு இதை 2 நிமிஷம் வச்சுக்கோ, நான் போய் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கையில் கொடுக்குறாரு. ஆனால் வந்து நான் ரொம்ப நேரம் என்னால் வச்சுக்க முடியாது, நான் சின்ன பையன், நான் 3 எண்றதுக்குள்ளே நீங்கள் வந்துடணும்னு சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு உடனே ஃபாஸ்ட்டாக போய் பண்ணிட்டு வரலான்னு போவார். ஆனால் 2 அடி வைக்கிறதுக்குள்ளேயே 1 2 3ன்னு சொல்லிட்டு டக்குன்னு கீழே வச்சிடுறாரு. இதை பார்த்த விபீஷணன் வந்து ஓடி வராரு. ஓடி வந்து அந்த சிலையை எடுக்க பார்த்தா எடுக்க வரல. ஏன்னா சொல்லியிருக்காரு இல்லையா, எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை ஆகிடும்னு சொல்லியிருக்கிறதுனால அந்த இடத்துல அந்த சிலை வந்து ஐக்கியமாயிடுச்சு, எடுக்க முடியல. அப்போது உடனே விபீஷணனுக்கு கோவம் வருது. அவன் அந்த சிறுவனை துரத்தின்னு ஓடுறாரு. அவர் வந்து உச்சி மலைக்கு போகிறாரு. உச்சி மலையில் போயிட்டு நின்றவுடனே தலையில் ஒரு கொட்டு கொட்டுறாரு. விபூஷணன் சிறுவனுடைய தலையில் கொட்டுறாரு. அதுக்கப்புறம் நான் யாருன்றதை பிள்ளையார் வந்து சுயரூபத்தை காட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துலையே வந்து பிள்ளையாருக்கு, அதாவது விநாயகருக்கு ஒரு கோவில் எழுப்புறாங்க. அதனால தான் அந்த இடம் வந்து உச்சி பிள்ளையார் அப்படின்ற ஒரு பேர் வந்து உருவானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அந்த ரங்கநாதர் சிலை வச்சார் பார்த்திங்களா, அதுதான் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலாக உருவாச்சு. இந்த மாதிரி தான் உச்சி பிள்ளையார் கோவில் உருவாச்சு. இதுதான் ஸ்தல வரலாறு. இந்த கோவிலை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்களுக்காக இந்த கதையை நான் சொன்னேன். நம்ம எல்லாருமே வந்து இந்த கோவிலெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா உச்சி பிள்ளையார் அமைஞ்சிருக்குதுன்றது உச்சியில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலோட அமைப்பே ரொம்ப அழகாக ரம்மியமாக அமைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம படிக்கட்டெலாம் ஏறி போகும்போது ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. அந்த கோவிலில் போய் பிள்ளையாரை பார்த்துட்டு வரும்போது மனசுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதை தவிர பக்கத்து திருச்சிக்கெலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே நிறைய கோவில்லாம் அமைஞ்சிருக்கு. இதில் கண்டிப்பாக இந்த உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பக்கத்துலேயே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. பக்கத்தில் காவேரி இருக்குது, காவேரியில் போய் கண்டிப்பாக குளிச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துக்கெலாம் நம்ம போயிட்டு அதை வந்து நம்ம பார்த்துட்டு வரும்போது மனசுக்கு ஒரு நிறைவும் கிடைக்கும். நம்ம வேண்டிய விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். பிள்ளையார் வந்து கேட்ட உடனே வரம் கொடுக்குற ஒரு தெய்வம். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.